வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னைய அரசின் ஊழல்கள் குறித்து தகவல்களை தாருங்கள், வசந்த சமரசிங்க கோரிக்கை. சுமந்திரனை கடுமையாக சாடிய தமிழரசு கட்சியின் மகளிர் அணி. தனியார் பேருந்து நடத்துனரை மரத்தில் கட்டி வைத்து தாக்கிய உரிமையாளர். நாட்டின் மூத்த குடிமக்களுக்கு இழைக்கப்படும் பாரிய அநீதி, ரோஹிணி கவிரத்ன ஆதங்கம். கொழும்பு தாமரை கோபுரத்தில் உயிரிழந்த மாணவி தொடர்பில் வெளியான தகவல். இலங்கை மக்களுக்கு தொலைத்தொடர்பு ஆணையம் விடுத்துள்ள எச்சரிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, பொதுமக்களுக்கு வெளியான அறிவுறுத்தல். சிக்கப்போகும் கடந்த அரசாங்கங்களின் ஊழல் மோசடிகள், அனுர தரப்பினர் அதிரடி நகர்வு. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னைய அரசாங்கங்களின் ஊழல் மோசடிகள் குறித்த தகவல்கள் தெரிந்தவர்கள் அதனை தங்களுக்கும் வழங்குமாறு வசந்த சமரசிங்க பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரான வசந்த சமரசிங்க ஊழல் எதிர்ப்பு முன்னணி என்றொரு அமைப்பின் தலைவராக உள்ள நிலையில் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த காலங்களில் அதிகாரத்தில் இருந்த ஆட்சியாளர்களின் ஊழல்கள் மற்றும் மோசடிகள் குறித்து தற்போதைய புதிய அரசாங்கத்தின் கீழ் விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். அதற்கு ஏதுவாக முன்னைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட ஊழல் மற்றும் மோசடிகள் தொடர்பான விவரங்கள் அறிந்துள்ளோர் அது தொடர்பான தகவல்களை தமக்கும் வழங்குமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழரசு கட்சியின் பெண் வேட்பாளர் தெரிவு சர்வாதிகாரமான முறையிலேயே நடைபெற்றிருக்கிறது. எல்லாத்திற்கும் தனித்து ஒற்றையாளாக முடிவெடுக்கின்ற சுமந்திரனின் ஆட்டம் இனி முடிவுக்கு வரும் என்று அந்த கட்சியின் யாழ் மாவட்ட மகளிர் அணி எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழரசு கட்சியின் மகளிர் அணியின் யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து யாழ் ஊடக அமையத்தில் நேற்று ஊடக சந்திப்பினை நடத்தினர். இதன்போது கருத்து தெரிவிக்கையில் மகளிர் அணி தலைவி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியின் சார்பில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் பிரேரிக்கப்பட்டுள்ள பெண் வேட்பாளர் தெரிவில் கட்சியின் மகளிர் அணிக்கு கடும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. உண்மையில் எதற்காக இவ்வாறான தெரிவுகளை செய்தார்கள் என்ற சந்தேகமும் கேள்வியும் இருக்கிறது. இந்த பெண் வேட்பாளர் தெரிவு சர்வாதிகாரமான முறையிலேயே நடைபெற்றிருக்கிறது. இதனால் கட்சியில் உள்ள பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் யாழில் போட்டியிடுவதற்காக மகளிர் அணியில் இருக்கின்ற 5 பேர் 2 கிழமைக்கு முன்னதாகவே விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கருத்து வெளியிட்ட சுமந்திரன் பெண்கள் விண்ணப்பிக்கவில்லை என்றும் காடுகள், மலைகள், மேடுகள், பள்ளங்கள் என பல இடங்களிலும் பெண்களை தேடுவதாகவும் தனது பாணியில் கிண்டலாக சொல்லியிருந்தார். எதற்காக அவர் உண்மையை சொல்லாமல் பொய் சொல்கிறார்? இவ்வாறாக அவரின் பொய்களை கேட்கவோ சர்வாதிகாரத்துடன் அவர் செயற்பட்டு வருவதையோ அனுமதிக்க நாங்கள் தயாராக இல்லை. எங்களில் பல பேர் போட்டியிட விண்ணப்பித்து இருக்கையில் அதனை மறைத்துவிட்டு தனக்கு துதிபாடுபவர்களை வேட்பாளராக சுமந்திரன் நிறுத்தியுள்ளார். அப்படியாயின் முதலில் விண்ணப்பித்த நாங்கள் யார்? இப்போது சுமந்திரன் தெரிவு செய்த இருவரும் யார்? எந்த அடிப்படையில் அவர்களை சுமந்திரன் தெரிவு செய்தார்? மொத்தத்தில் தனக்கு துதிபாடுபவர்களை தானே நிறுத்திவிட்டு இப்போது ஆளுமை மிக்க பெண்கள் என அவர் புருடா வருகிறார். வெறுமனே அடாவடித்தனமாக சர்வாதிகாரத்துடன் தான் செயற்படுவதால் மற்றவர்களை முட்டாள்கள், மடையர்கள் என சுமந்திரன் நினைக்கக்கூடாது. எல்லாத்திற்கும் தனித்து ஒற்றையாளாக முடிவெடுக்கின்ற அவரது ஆட்டம் இனி முடிவுக்கு வரும். இந்த இரு பெண் வேட்பாளர்களின் தெரிவு என்பது தன்னிச்சையாக சுமந்திரனால் மட்டுமே செய்யப்பட்டுள்ளது. இதற்கு யாருடைய ஒப்புதலுமின்றி தனக்கு துதிபாடுபவர்களை தனது வாக்கு வங்கிக்காக அவர் தெரிவு செய்துள்ளார். எங்கள் யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக இந்த இருவரையும் சுமந்திரன் நியமித்துள்ளார். முன்னர் விண்ணப்பித்தவர்களை புறந்தள்ளி தனக்கு துதிபாடிக்கொண்டு தன்னோடு பயணிக்கக்கூடிய 2 கொத்தடிமைகளை வேட்பாளர்களாக சுமந்திரன் நியமித்துள்ளார் என கூறியுள்ளார். தனியார் பேருந்து ஒன்றில் நடத்துனராக கடமையாற்றி வந்த இளைஞர் ஒருவர் பணத்தை திருடியதாக கூறி உரிமையாளரால் தாக்கப்பட்ட சம்பவம் மட்டக்களப்பில் பதிவாகியுள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, களுவாஞ்சிக்குடி மகளூர் பிரதேசத்தைச் சேர்ந்த தனியார் பேருந்து உரிமையாளரின் பேருந்தானது கல்முனை மட்டக்களப்பு போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டு வருகிறது. குறித்த பேருந்தின் நடத்துனராக அம்பாறை மத்திய முகாம் பிரதேசத்தைச் சேர்ந்த 27 வயது இளைஞர் ஒருவர் கடமையாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பேருந்திலிருந்து பணத்தை திருடியதாக கூறி நடத்துனர் மீது அதன் உரிமையாளர் குற்றச்சாட்டு தெரிவித்து கடமையில் இருந்த அவரை சம்பவ தினமான நேற்று ஒந்தாச்சிமடம் பிரதான வீதியில் உள்ள பாழடைந்த காணி ஒன்றிற்குள் இழுத்து சென்று அங்கிருந்த தென்னை மரத்தில் கட்டி வைத்து கட்டையால் தாக்கியுள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் கடும் கவலை தெரிவித்து போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இதன்போது சம்பவ இடத்திற்கு போலீசார் வருகை தந்த நிலையில் கட்டி வைத்து அடித்தவரை அங்கிருந்து மீட்டுள்ளனர். இது தொடர்பாக களுவாஞ்சிக்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவை நிறுத்தியது மூத்த குடிமக்களுக்கு இழைக்கப்படும் பாரிய அநீதி என மாத்தளை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிவிப்பில் ஜனாதிபதி தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் ஆணையம் ஓய்வூதியர்களுக்கான கொடுப்பனவை வழங்காமல் இடைநிறுத்தியது. இதன்படி ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் ஓய்வூதியதாரர்கள் 9,000 ரூபாவை இழந்துள்ளனர். அக்டோபர் ஓய்வூதியத்துடன் உரிய பணம் வழங்கப்படும் என கூறப்பட்டது. இந்த நிலையில் ஓய்வூதிய நாளில் பணம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. பொது தேர்தல் முடியும் வரை பணம் வழங்குவதை நிறுத்தி வைத்தால் ஓய்வூதியர்கள் 4 மாத கொடுப்பனவாக 12,000 ரூபாவினை இழக்க நேரிடும். மேலும் பொது தேர்தலின் முடிவில் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஓய்வூதியதாரர்களுக்கு இன்னும் 3 மாதங்களுக்கு வழங்க வேண்டிய பணம் கிடைக்காமல் போகும் அபாயம் உள்ளது என்றும் அவர் தனது அறிவிப்பில் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தில் இருந்து விழுந்து உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படும் மாணவி தொடர்பான தகவலை போலீசார் வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் 16 தொடக்கம் 18 வயதிற்கு இடைப்பட்ட மாணவியே உயிரிழந்துள்ள நிலையில் அவர் வண்ணமயமான ஆடைகளை அணிந்து தாமரை கோபுரத்திற்கு தனியாக சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவியின் கைப்பை தாமரை கோபுரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து ஒரு கையடக்க தொலைபேசியையும் போலீசார் மீட்டுள்ளனர். தாமரை கோபுரத்தின் 29வது மாடியில் உள்ள கண்காணிப்பு அறையில் அவர் இருந்ததாகவும் 3வது மாடியில் அவரது சடலம் கண்டெடுக்கப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் மருதானை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் உயிரிழந்தவர் கொழும்பில் உள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் 11ஆம் தரத்தில் கல்வி பயிலும் கொள்ளுப்பட்டியைச் சேர்ந்த ரத்யா குணசேகர என்ற மாணவி எனவும் தெரிய வந்துள்ளது. அதேவேளை இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகளுக்கு வங்கிக் கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தொலைத்தொடர்பு ஆணையம் இது தொடர்பில் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. பல்வேறு பரிசு தொகைகள் மற்றும் ஏனைய சலுகைகள் வழங்கப்படும் என சமூக ஊடகங்களில் போலியான செய்திகள் பரப்பப்பட்டு வருவதாக ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். முன்னதாக சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள் தொடர்பாக மக்கள் தங்கள் வங்கிக் கணக்கு விவரங்களை தெரிவிக்க வேண்டாம் என்று போலீஸ் தலைமையகம் மக்களுக்கு அறிவித்திருந்தது. இவ்வாறான போலி செய்திகளால் சிக்கிய பலர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
அயன மண்டலங்களுக்கு இடையிலான ஒடுங்கும் வலயம் நாட்டின் வானிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாட்டில் கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைக்கப்பெறுமாயின் ஊழல் எதிர்ப்பு குரல் அமைப்பிற்கு அதனை வழங்குமாறு அதன் அழைப்பாளர் வசந்த சமரசிங்க பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த மாதம் 23ஆம் திகதி அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து 24ஆம் திகதி மிகச்சிறிய அமைச்சரவையை நியமித்து மக்கள் எதிர்பார்த்தவாறு நிதி முறைகேடுகள் செய்தவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தேசிய மக்கள் சக்தி திருடர்களுடன் எப்போதும் டீல் பேசாது என்றும் வசந்த சமரசிங்க வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் புதிய அரசாங்கம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பொதுமக்கள் வழங்கும் தகவல்களும் மிகவும் முக்கியமானவை எனவும் அந்த தகவல்களின் மூலம் நிதி முறைகேடுகள் மற்றும் சட்டவிரோத வேலைகளை செய்த நபர்களுக்கு நீதிமன்றின் ஊடாக எவ்வாறு சட்டம் நடைமுறைப்படுகிறது என்பதை பொதுமக்கள் அவதானிக்க முடியும் எனவும் சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களே தமக்கு எதிராக சட்டத்தை விரைவில் நடைமுறைப்படுத்துமாறு கோரி வருவதாகவும் அவசரப்படாமல் ஆதாரங்களுடன் தகவல்களை பெற்ற பின்னரே இதனை செய்ய வேண்டும் என்பதனால் முறையாக செய்வதற்கு சிறிது காலம் எடுக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னைய அரசின் ஊழல்கள் குறித்து தகவல்களை தாருங்கள், வசந்த சமரசிங்க கோரிக்கை. சுமந்திரனை கடுமையாக சாடிய தமிழரசு கட்சியின் மகளிர் அணி. தனியார் பேருந்து நடத்துனரை மரத்தில் கட்டி வைத்து தாக்கிய உரிமையாளர். நாட்டின் மூத்த குடிமக்களுக்கு இழைக்கப்படும் பாரிய அநீதி, ரோஹிணி கவிரத்ன ஆதங்கம். கொழும்பு தாமரை கோபுரத்தில் உயிரிழந்த மாணவி தொடர்பில் வெளியான தகவல். இலங்கை மக்களுக்கு தொலைத்தொடர்பு ஆணையம் விடுத்துள்ள எச்சரிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, பொதுமக்களுக்கு வெளியான அறிவுறுத்தல். சிக்கப்போகும் கடந்த அரசாங்கங்களின் ஊழல் மோசடிகள், அனுர தரப்பினர் அதிரடி நகர்வு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.